ஆங்கிலேயர்கள் இந்தியா மேல படையெடுத்து வரும்போது அவங்க இந்திய மன்னர்கள் நிறைய பேரை கொடூரமான முறையில தூக்கிலிட்டு கொண்டதை நம்ம படிச்சிருப்போம், இல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஆங்கிலேயர்களைய மிக கொடூரமான முறையில சாகடிச்ச ஒரு ஜெயில தாங்க பார்க்க போறோம். இது வந்து ஆங்கிலேயர்களுக்காக ஸ்பெஷலா கட்டப்பட்ட ஒரு ஜெயில். எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நாம karnataka மாநிலம் மைசூர்ல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஸ்ரீரங்கப்பட்டினம்ன்ற ஊர்ல தாங்க இருக்கோம். இங்க திப்பு சுல்தானோட ஆட்சி காலத்துல கிபி 18ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கொடூரமான ஜெயில தான் பார்க்க போறோம்.
நாம எந்த இருக்கோம்னா அந்த காலத்துல யூஸ் பண்ண ஜெயிலில் தான் இருக்கோம். திப்பு சுல்தான் வந்து நிறைய பேர் அடிச்சு வச்ச ஜெயிலில் இருக்கோம். வாங்க உள்ள போகலாம்.
இப்ப இந்த ஜெயில் இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதால அவங்க நல்ல முறையில பராமரிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து பாக்குற மாதிரியும் வசதி பண்ணியிருக்காங்க. இந்த ஜெயில் ஸ்ரீரங்கப்பட்டினம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதுல கோயிலுக்கு வரவங்க நிறைய பேரும் இங்க வராங்க. இந்த ஜெயிலோட பேரே பாத்தீங்கன்னா கர்னல் பெய்லி டங்கன் அப்படின்றவரோட ஜெயில் தாங்க. கிபி 18ஆம் நூற்றாண்டுல திப்பு சுல்தான் மைசூர் ஆண்டு வந்தாலும் அவருடைய தலைநகரம் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் தான். ஏன்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்துல அவங்களுடைய ஃபேமிலி பேலஸ் ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு வாட்டர் கேட் ஒண்ணு இருக்குங்க. பக்கத்திலேயே கேஆர்எஸ் டேம்ல இருந்து வர தண்ணி இரண்டா பிரியுது. அதுல ஒண்ணுதான் காவிரி ஆறு. அந்த காவிரி ஆறை ஒட்டினது போலவே இந்த ஜெயில வந்து அவங்க கட்டியிருக்காங்க. ஏன்னா அதுல இருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து ஆங்கிலேயர்களை கொடூரமான முறையில சாகடிச்சிருக்காங்க. இந்த மைசூர்லயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மசூதி ஒண்ணு இருக்கு. அது பக்கத்திலேயே திப்பு சுல்தானோட சமாதியும் அவங்களுடைய அப்பா அம்மாவோட சமாதியும் இருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்ப இந்த ஜெயிலை பத்தி நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதால சுற்றுலா பயணிகள் நிறைய பேரை கவரணும்னு இங்க புதிய வழிகள்லாம் வச்சிருக்காங்க. இந்த படிகள்லாம் வந்து பழைய படிகள் கிடையாது, இப்ப தற்காலிகமா இப்ப போடப்பட்ட படிகள் தான். ஏன்னா நம்மளா சுத்தி பார்க்கணுன்றதுக்காக. பழைய படிகள்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்திருப்போம், பழைய கிணறு இருந்திருக்கும். முன்னெல்லாம் கழனி காட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பழைய கிணறுல கற்கள் வந்து அதுலயே வந்து அடுக்கி இருப்பாங்க. அந்த கற்கள் வழியா நம்ம இறங்கி உள்ள போகிற மாதிரி இருக்கும். அது போன்ற அமைப்புல தான் முன்னாடி இருந்திருக்கு. இப்போ வந்து அதெல்லாம் மாற்றி அமைச்சு நம்ம எல்லாரும் சுத்தி பார்க்கறதுக்கு வசதியா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சம்மர் பேலஸா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலி பேலஸா இருந்தாலும் சரி, உள்ள இருக்கிற ஃபோர்ட்டா இருந்தாலுமே எல்லா இடத்துலயுமே ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்கங்க. அந்த செக்யூரிட்டி நல்லபடியா பாதுகாத்துட்டு வராங்க. நமக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது கேட்டாலும் அவங்க வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது ரொம்பவுமே நல்லா இருக்கு. இந்த சிறைச்சாலை பூமியில இருந்து கீழே 40 அடி ஆழத்துல கட்டப்பட்டிருக்குங்க.
இந்த செவுத்து ஓரமா இந்த கல் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த கல்லுல இரண்டு பக்கமும் கைகளை வந்து சங்கிலியால கட்டி கீழே நிக்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா டேம்ல இருந்து வர தண்ணியை இதுக்குள்ள வந்து திறந்து விடுறாங்க. அதாவது அந்த ஆத்துல வர தண்ணியை இதுக்குள்ள இருந்து திறந்து விடுறாங்க. 15 நாளைக்கு கொடூரமான முறையில கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்து எடுத்துட்டு வராங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அவங்கள கொன்னதுக்கு அப்புறமா அந்த தண்ணி வந்து வெளியேறதுக்கான வழி அமைப்பு தாங்க இது. ஏன்னா தண்ணி வெளியே போறதுக்கும் அவங்க வழி பண்ணியிருக்காங்க, தண்ணி உள்ள வரதுக்கான வழியும் அவங்க பண்ணியிருக்காங்க. ஜெயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய பீரங்கி ஒண்ணு வச்சிருக்காங்க. இது அந்த காலத்திலே இருந்ததா இல்ல அதுக்கப்புறமா எடுத்துட்டு வந்து இங்க வச்சதான் தெரியல. ஏன்னா இப்ப நம்ம நின்றுட்டு இருக்க தரையை பாத்தீங்கன்னா இன்னும் கீழே வந்து 5 அடி ஆழம் இருக்கு. இப்ப எல்லாருமே வந்து போகணுன்றதுக்காக மேல வந்து தரையை வந்து ஹைட்டா எழுப்பி இருக்காங்க. என்னுடைய பையனும் என் அக்கா பையனும் வந்து இதுல வந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க வந்து போனது வந்து ஃபேமிலியா போயிருந்தோம். என் பையன் வந்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணாங்க அந்த ஜெயில் வந்து. ஏன்னா அதை புதுசா இருந்தது பாக்குறதுக்கே. இது வழியா தான் வந்து அந்த காவிரி ஆறுல ஒரு தண்ணியை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க.
திப்பு சுல்தானோட ஆட்சி காலத்துல இங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போர் தொடுக்கும் போது அவங்க அரெஸ்ட் பண்ணி இங்க இந்த ஜெயில தான் எடுத்து வந்து இப்படி கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு அங்க வந்து தண்ணி ஹோல்ஸ் இருக்கு, அது வெளியே வந்து தண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. 15 நாளைக்கு தண்ணி விட்டுட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறிட்டே வரும். 15வது நாள் இந்த கழுத்து வரைக்கும் வந்துருக்கும். 15 நாளைக்கு அப்புறம் ஃபுல்லா தண்ணியை தலைக்கு மேலே வரைக்கும் வச்சு அவங்க வந்து டெத் பண்ணுவாங்க. அதுதான் கொடூரமான தண்டனை. இதுக்கு பேர் வந்து வாட்டர் ஜெயிலுன்னு சொல்றாங்க, திப்பு சுல்தானோட அண்டர் ஜெயிலுன்னு சொல்றாங்க. ரொம்ப மோசமான ஒரு ஜெயில். இதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் த்ரில்லாக தான் இருக்கு. அந்த காலத்துல ரொம்ப டெரரா கட்டின இந்த ஜெயில இந்த குட்டி பையனை பாருங்க, அவங்க கையை கட்டி போடுற இடத்துல மேலே ஏறி உட்காந்து வாழ்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ எனக்கு பின்னால் நீங்க பார்த்துருக்கிற இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மதில் சொல்ல இது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிட்டா தெரியும். இதுதான் அந்த காலத்துல திப்பு சுல்தான் வந்து போகிற மெயின் வழியாக இருந்திருக்கு. இப்போ இந்த வழியை வந்து லாக் பண்ணிட்டு நம்ம வந்து அந்த பக்கமாக வந்து டூரிஸ்ட்லாம் வர்றதுக்காக வழி பண்ணியிருக்காங்க.
பொங்கல் விடுமுறைக்கு நாங்க ஃபேமிலியோட பெங்களூர் வந்திருந்தோங்க. பெங்களூர்ல ஒரு நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதுக்கு மறுநாள் வந்து mysuru வந்து மைசூர்ல இருக்கிற சில முக்கியமான இடங்கள்லாம் வந்து நாங்க சுத்தி பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது தான் இந்த திப்பு சுல்தான் ஜெயில் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கோம். 23ஆம் புலிகேசி படத்துல வடிவேலுவை ஒரு ஜெயில கட்டி போட்டிருப்பாங்க. அதுல வந்து தண்ணி வந்துட்டு இருக்கும். அப்போ கூட ஒரு செயின் அறுத்துக்கிட்டு வெளியில போற மாதிரியான ஒரு சீன் இருக்குங்க.
இந்த ஜெயில வந்து பார்த்துதான் அதே போல சிட் போட்டு அவங்க எடுத்திருக்காங்க. வெளியில முழுவதும் வந்து அந்த மதில் சுவர்கள்ல சில ஓட்டைகள் வச்சிருக்காங்க. அது எதுக்காகனா காவலர்கள் இங்கிருந்து கண்காணிப்புக்காக பாக்குறதுக்காக. ஏன்னா எதிர்நாட்டு படைவீரர்கள் உள்ள வரும்போது அவங்க இந்த ஓட்ட வழியில இருந்தே துப்பாக்கி வச்சு சுடுவாங்க. ரொம்பவுமே டெரரான கட்டப்பட்ட இந்த ஜெயில் இப்ப பாக்குறதுக்கு கூட நமக்கு அந்த அளவுக்கு பயம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த காலத்துல 4 ஆங்கிலேயர்களை மிக கொடூரமான முறையில கொன்னு இருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மதில் சுவருக்கு அந்த பக்கமே பாத்தீங்கன்னா காவிரி ஆறு ஓடிட்டு இருக்கு. இப்போ அதுல வந்து தண்ணி கொஞ்சமா தான் வந்திருக்கு. ஆனா அந்த காலத்துல நிறைய தண்ணி வந்து இங்க ஓடி இருக்கும். ஏன்னா இது பக்கத்திலேயே வாட்டர் கேட்னு ஒரு இடம் இருக்கு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து 3 ஓட்டை இருக்குல்ல, இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காவலாளிங்க அந்த பக்கத்துல இருந்து நின்று துப்பாக்கியோட இருப்பானா.
அங்க இருந்து தண்ணியை வந்து ஊருக்குள்ள எடுத்துட்டு வரதுக்கான வழிகளையும் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
எந்த பக்கத்துல இருந்து எந்த தைரியாளி தப்பிச்சு வராங்களோ அவங்கள சுட்டு தொந்துருவாங்க. அந்த தான் இந்த 3 ஓட்டை 1 2 3 இருக்கு. இதுல வந்து எந்த பக்கம் வேணா சொல்லலாம்.
ஜெயிலுக்கு பின்னாடியே பாருங்க, மிகப்பெரிய காவிரி ஆறு ஓடிட்டு இருக்கு. இப்ப வந்து தண்ணி வரது கம்மியா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.